அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் மஞ்சள் ஆப்பம் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கள் ஊரில் பராசாப்பம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பராசாப்பம் இல்லாத பெருநாளே எங்களுக்கு இருக்காது. அந்த அளவுக்கு இந்த பராசாப்பம் எங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நாங்கள் எப்படி எங்கள் முறைப்படி செய்வோமோ அதே மெத்தடில் நான் வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷம் ஃபஸ்ட்டு முதல் நாளே இந்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோவுக்கு நீங்கள் பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சியில் நான் ஒரு அரை மூடி அளவு தேங்காய் எடுத்திருக்கிறேன். இந்த தேங்காய் கூட ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகமும் சேர்த்துருக்கிறேன். இது நான் ஒரு நாலு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஆப்பம் செய்ய போகிறேன். ஒரு முட்டை ஊற்றிருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவு சீனி சேர்த்துக்கோங்க. சின்ன ஸ்பூனாக இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் அளவு சீனி சேர்த்துக்குவோம். சீனி சேர்த்தா தான் உங்களுக்கு நல்ல ஆப்பம் மொறு மொறுப்பாக வரும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக கொர கொரப்பு இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் நைட்டு ஆப்பமாவை அரைச்சி போட்டு வச்சுருந்தேன். இப்போ இது நல்லா புளிச்சு வந்துருச்சு. இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் சோடாப்பு போட்டிருக்கிறேன். ஆப்ப சோடாப்பு தான். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா கரைஞ்சி வரும். இல்லைன்னா ஒரு ஒரு பக்கம் அப்படியே திட்டு திட்டாக இருந்து ஆப்பம் உங்களுக்கு பச்சை கலரில் வரும் உங்களுக்கு. அதனால் இப்படி நம்ம நல்லா கலக்கி விட்டுக்குவோம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய், முட்டை இதெல்லாம் சேர்ந்ததை இது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கலக்கிக்கங்க உங்களுக்கு. இல்லைன்னா ஒரு பக்கம் வெள்ளையாகவும் ஒரு பக்கம் மஞ்சளாகவும் இருக்கும். இந்த மஞ்சள் ஆப்பம் செய்யும் போது உங்களுக்கு இறைச்சானம், கோழியானம் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பரோட்டாவை விட இந்த பராசாப்பம் உங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதை ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே நான் வச்சுட்டேன். வச்சுட்டு நம்ம சுடுறதுக்கும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம இது போல் செஞ்சு மூடி வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம இப்போ எடுத்து பாருங்கள். இப்போ நல்லா எப்படி உங்களுக்கு பபுள்ஸ் பபுள்ஸாக மாவு உங்களுக்கு உப்பி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ஆப்பம் செய்கிறதுக்கும் நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி உங்களுக்கு மஞ்சள் ஆப்பம் செய்யும் போது தான் உங்களுக்கு நல்ல சாஃப்டாக வரும். ஒரு வீடியோவை நம்ம எடுத்து அதை செய்ய தெரியாதவங்க கூட நம்ம வீடியோவை பார்த்தாக்கா அதை செய்கிறது மாதிரி இருக்குன்னு அந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக அளவு சொல்லுன்னு அந்த மாதிரி வீடியோவும் ரொம்ப லாங்காக போகக்கூடாது. இப்போ பாருங்கள், இப்போ நான் இந்த மாதிரி ஒரு ஆப்ப சட்டி வச்சுருக்கிறேன். ஆப்ப சட்டியில் நம்ம சின்ன ஆப்பையால் ஒரு ரெண்டு ஆப்ப அளவு மாவு ஊற்றிருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஆப்பத்தை ரவுண்டாக சுற்றி விட்டுக்கோங்க. நடுவில் உங்களுக்கு அப்படியே குமிழ் மாதிரி ஆப்பம் வர்றது மாதிரி வச்சுக்கோங்க. ஃப்ளாட்டாக ஃபுல்லாக நம்ம தட்டையாக நம்ம தோசை மாதிரி நம்ம ஊற்றிட வேணாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வச்சுக்குவோம். ஆப்பம் நல்லா வெந்த பிறகு நமக்கு ஓரம் சுற்றி நம்ம அப்படியே செவந்து வரோம். அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டாக ஆப்பம் நல்லா உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். உள்ள வெளிப்பக்கம் உங்களுக்கு நல்ல மொறுமொறுப்பாக ரோட் சைடில் நம்ம சுடுற ஆப்பம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நம்ம இதுவே தோசைக்கல்லில் செஞ்சோம்னாக்கா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஆப்பம் உங்களுக்கு மேல் பக்கம் மொறுமொறுப்பாக வராது, ஃபுல்லாகவே சாஃப்டாக வந்துடும். இப்போ இன்னொரு ஆப்பத்தையும் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நான் போட்டிருக்கிற இந்த வீடியோ ஒரு மூணு நிமிஷத்துலேயே முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு சின்னதாக சிம்பிளாக தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். ஃபஸ்ட் டைம் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆப்பத்தை ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் இந்த ஆப்பத்தை செய்கிற அளவுக்கு நான் உங்களுக்கு ஒவ்வொன்றையும் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்க்கலன்னாலும் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் போடக்கூடிய வீடியோவை ஒரு பாதி அளவு பார்த்தாலும் உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டாக இதே மெத்தடில் வந்துடும். இந்த சேனலில் இனிமேல் நான் தொடர்ந்து வீடியோ போடுவேனா அப்படிங்கிறது தெரியல. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?